குஜராத்தின் வதோதராவில் பிரதமர் narendramodi மாபெரும் வாகன பேரணியில் பங்கேற்றார். அப்போது இருமருங்கிலும் திரண்ட மக்கள் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். குஜராத் மாநிலத்தில் பிரதமர் narendramodi 2 நாள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். அங்கு 24,000 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சிப் பணிகளை பிரதமர் narendramodi இன்று அடிக்கல் நாட்டியும் தொடங்கியும் வைக்கிறார். இந்த பயணத்தின் போது தாகோத்தில் நடைபெறும் கூட்டத்தில் மின்சார என்ஜின் தயாரிப்பு ஆலையை பிரதமர் நாட்டிற்கு அர்ப்பணிக்கிறார். மேலும் 24,000 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சி திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். வல்சாத் தாகோத் இடையிலான விரைவு ரயில் போக்குவரத்தையும் வெராவல் அகமதாபாத் இடையிலான வந்தே பாரத் ரயில் சேவையையும் பிரதமர் தொடங்கி வைக்கிறார். தொடர்ந்து பூஜ் செல்லும் பிரதமர் narendramodi அங்கு 53,400 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா இன்று காலை நாக்பூரில் உள்ள ஜம்தாவில் உள்ள தேசிய புற்றுநோய் நிறுவனத்தில் ஸ்வஸ்தி நிவாஸ் திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டுகிறார். பிற்பகலில் அவர் தேசிய தடய அறிவியல் பல்கலைக்கழகத்தின் நாக்பூர் வளாகத்திற்கும் அடிக்கல் நாட்டுகிறார். இன்று முதல் அவர் 3 நாட்கள் மகாராஷ்டிராவில் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். முன்னதாக நேற்றிரவு நாக்பூர் சென்றடைந்த அமித் ஷாவுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மகாராஷ்டிர முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் உள்ளிட்ட பாஜக தலைவர்கள் அவரை அன்புடன் வரவேற்றனர். ஜம்முவில் உள்ள சத்வாரி ராணுவ மருத்துவமனைக்கு சென்ற மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங் அங்கு சிகிச்சை பெற்று வரும் ராணுவ வீரர்களை சந்தித்து ஆறுதல் கூறினார். அப்போது ராணுவ வீரர்களின் துணிச்சலையும் அசைக்க முடியாத மன உறுதிக்கும் மத்திய அமைச்சர் பாராட்டு தெரிவித்தார். நாடு ராணுவ வீரர்களுக்கு என்றென்றும் கடமைப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் ஜிதேந்திர சிங் அப்போது கூறினார். சமீபத்தில் எல்லை கட்டுப்பாட்டு பகுதியில் நிகழ்ந்த மோதலில் காயமடைந்த வீரர்கள் சத்வாரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். முப்படைகளின் தலைமை தளபதி ஜெனரல் அனில் சௌஹான் நேற்று உதம்பூரில் உள்ள இந்திய ராணுவத்தின் வடக்கு கட்டளை பகுதிக்கு சென்று பார்வையிட்டார். எல்லை பகுதிகளில் உள்ள பொதுமக்களுக்கான மறுவாழ்வு முயற்சிகள் மற்றும் தற்போதைய செயல்பாட்டு தயார் நிலையையும் அனில் சௌஹான் மதிப்பாய்வு செய்தார். சவாலான சூழ்நிலைகளில் பணிகளை விரைவாக நிறைவேற்றுவதற்கும் ஒருங்கிணைப்பதற்கும் முப்படைகளின் தலைமை தளபதி பாராட்டு தெரிவித்தார். ஹரியானாவின் சண்டி மந்திர் ராணுவ நிலையத்தில் உள்ள மேற்கு கட்டளை பகுதியையும் முப்படைகளின் தலைமை தளபதி பார்வையிட்டார். கோவை மற்றும் நீலகிரி மாவட்டங்களில் இன்றும் அதி கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதால் சென்னை வானிலை மையம் ரெட் அலர்ட் அறிவித்துள்ளது. சென்னை வானிலை மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தேனி, தென்காசி ஆகிய 4 மாவட்டங்களில் மிக கனமழைக்கான ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது.
திருப்பூர், திண்டுக்கல் மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதால் சென்னை வானிலை மையம் மஞ்சள் அலர்ட் விடுத்துள்ளது. சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் வானம் லேசான மேகமூட்டத்துடன் காணப்படும் என்று கூறியுள்ளது. தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள், குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 45 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் என்பதால் மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்கச் செல்ல வேண்டாம் என சென்னை வானிலை மையம் அறிவுறுத்தியுள்ளது. கேரளாவில் இன்று 11 மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. திருவனந்தபுரம், கொல்லம் மற்றும் ஆலப்புழா ஆகிய 3 மாவட்டங்களில் கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கை உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக மாநிலத்தின் 10 மாவட்டங்களில் உள்ள அனைத்து பள்ளிகள் மற்றும் கல்வி நிறுவனங்களுக்கு இன்று விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. கேரளாவில் கோழிக்கோடு மாவட்டத்தில் உள்ள உருவி பகுதியில் நேற்று 200 மில்லி மீட்டர் மழை கொட்டி தீர்த்துள்ளது. கேரளா மற்றும் லட்சத்தீவுகளின் கடற்கரைகளில் மணிக்கு 55 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ள நிலையில் மீனவர்கள் அடுத்த 4 நாட்களுக்கு கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் கடற்கரைகளில் இன்று 4 மீட்டர் வரை உயர அலைகள் எழும்ப வாய்ப்புள்ளதாகவும் சிறிய கப்பல்கள் மற்றும் கரையோர பொழுதுபோக்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே தொடங்கியுள்ளதால் தமிழகத்தின் பல மாவட்டங்களில் தொடர் கனமழை பெய்து வருகிறது. நீலகிரி மாவட்டம் முழுவதும் பரவலாக மழை பெய்து வரும் நிலையில் நகரில் சில பகுதிகளில் சாலைகளில் மழைநீர் தேங்கியுள்ளது. தொட்டபெட்டா மலை சிகரம், கூடலூர் சாலையில் உள்ள பைன் மரக்காடுகள், அவலாஞ்சி சுற்றுலா மையம், பைகாரா படகு இல்லம், குன்னூர் லாம்ப்ஸ் ராக், உதகை படகு இல்லம் ஆகிய சுற்றுலா தலங்கள் பாதுகாப்பு கருதி மூடப்பட்டுள்ளதால் வெறிச்சோடி காணப்படுகின்றன. ஊட்டியிலிருந்து கோத்தகிரி செல்லும் சாலையில் 20 அடி உயரம் கொண்ட தடுப்பு சுவர் இடிந்து விழுந்தது. அதிர்ஷ்டவசமாக வீட்டிலிருந்த 4 பேர் உயிர் தப்பினர். தொடர்ச்சியாக மழை பெய்து வருவதால் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள பில்லூர் அணை முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. இதனால் அணையின் 4 மதகுகளும் திறக்கப்பட்டு வினாடிக்கு 18,000 கன அடி நீர் பவானி ஆற்றில் உபரியாக வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதனால் ஆற்றின் கரையோரத்தில் வசிக்கும் மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு மாவட்ட நிர்வாகம் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்துள்ளது. நெல்லை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வருகிறது. குற்றால மெயின் அருவி, ஐந்தருவி, சிற்றருவி, பழைய குற்றாலம் அனைத்து அருவிகளிலும் நேற்று மாலை முதல் தொடர்ந்து இன்றும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வருவதால் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக போலீசார் அருவிகளில் குளிப்பதற்கு தடை விதித்துள்ளனர். குமரிக்கடல் பகுதிகளில் வரும் 29ஆம் தேதி வரை மணிக்கு 35 கிலோமீட்டர் முதல் 45 கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்ததன் எதிரொலியாக மீனவர்கள் தங்கள் படகுகளை கரையில் பாதுகாப்பாக நிறுத்தியுள்ளனர். திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை அருகே திருமூர்த்தி மலை மற்றும் அதன் நீர்பிடிப்பு பகுதியில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் பாதுகாப்பு மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் பஞ்சலிங்க அருவிக்கு செல்ல மூன்றாவது நாளாக அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது.
துபாயிலிருந்து 326 பயணிகளுடன் நேற்று சென்னை வந்த எமிரேட்ஸ் விமானம் மீது லேசர் ஒளி அடிக்கப்பட்டது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை விமான நிலையத்தில் தரையிறங்க முயன்றபோது பரங்கிமலை பகுதியிலிருந்து விமானத்தின் மீது பச்சை நிற லேசர் ஒளி அடிக்கப்பட்டுள்ளது. இதனால் விமானி அதிர்ச்சி அடைந்தாலும் சாமர்த்தியமாக செயல்பட்டு விமானத்தை பத்திரமாக தரையிறக்கினர். இந்த சம்பவம் தொடர்பாக விமான நிலைய கட்டுப்பாட்டு அறையின் புகாரின் பேரில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். ரஷ்யாவும் உக்ரைனும் நேற்று தலா 303 கைதிகளை பரிமாறிக்கொண்டன. இது 2022இல் போர் தொடங்கியதிலிருந்து நடைபெற்ற மிகப்பெரிய கைதிகள் பரிமாற்றமாகும். கடந்த 16ஆம் தேதியன்று இஸ்தான்புலில் நடந்த பேச்சுவார்த்தைகளின் போது எட்டப்பட்ட ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக இந்த பரிமாற்றம் இருந்தது. அங்கு இரு தரப்பினரும் தலா 1000 கைதிகளை விடுவிக்க ஒப்புக்கொண்டனர்.